யாவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து எங்கள் வாழ்க்கையில செய்த அற்புதங்கள், அடையாளங்களை உங்களுக்கு நாங்கள் சாட்சியாய் சொல்ல வந்திருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, இதோ வாசப்படியிலிருந்து கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்திலே நான் வந்து பிரவேசிப்பேன் என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லியிருக்கிறார். அந்த இருதயமான கதவை திறக்கும் போது இயேசு கிறிஸ்து வந்து உங்கள் உள்ளத்திலே வந்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ, என்னென்ன கவலை இருக்குதோ, என்னென்ன கண்ணீர்கள் இருக்குதோ, இது எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு சமாதானத்தை செய்கிற தேவன். அவர் சமாதான பிரபு, சர்வ வல்லவர். அவர் வந்து நித்திய பிதா, அவர் ஆலோசனை கர்த்தர். அவர் வேதம் சொல்லுகிறது, இதோ வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. ஆண்டவராகிய இயேசு பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆண்டவர் வந்து நாங்க இயேசுவை தேடி போகல, அவர் மாத்திரம்தான் எங்களை தேடி வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை குறித்து தான் இப்போது நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உங்கள் மத்தியில பேசிக் கொண்டிருக்கிற நான் கூட பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்துல இயேசு அறியாத குடும்பத்திலிருந்து வந்த என்னை ஆண்டவராகிய இயேசு தொட்டு இப்போது உங்கள் மத்தியிலே ஜீவனோடு வைத்திருக்கிறார். அநேக வருஷங்களுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு சினிமா தியேட்டர்ல வேலை செய்து கொண்டிருக்கும் போது, இயேசுனா யாருன்னே தெரியாத ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, அநேக என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தீய பழக்கங்கள், எல்லா கெட்ட பழக்கங்கள் எனக்கு இருந்திருக்குது. ஆனால் வந்து நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் சபைக்கு போக எனக்கு பழக்கம் இல்லை. ஆனால் என் மனைவி மாத்திரம்தான் போவாங்க, போய் தேவனை ஆராதிச்சுட்டு வருவாங்க. நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த சைடு எல்லாருமே சேர்ந்து ஒயின் ஷாப்பு போய் குடிச்சுக்கிட்டு இருப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் வந்து சினிமா தேட்டரில் வேலை செஞ்சு இருக்கும் போது 2007ல நான் வேலையிலேருந்து வீட்டுக்கு வரும்போது திடீர்னு எனக்கு ஒரு வியாதி வந்தது. அந்த வியாதி வந்து என்ன எதனால வந்தது எனக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது நான் வேலையிலேருந்து வீட்டுக்கு வரும்போது திடீர்னு மயக்கம் அடிச்சு கீழே விழுந்துட்டேன். அப்புறம் வீட்டுக்கு எப்படியோ வந்து சேர்ந்துட்ட பிறகு அப்புறம் மனைவி என்ன பண்ணாங்கன்னா, அங்கே இருக்கிற ஒரு கிளினிக் இட்டுன்னு போனால் எந்த கிளினிக் இல்லை, எல்லாம் மூடி இருந்தது. அப்புறம் அந்த நேரத்தில் பூந்தமல்லி ஹைரோட்டில் இருக்கிற குமரன் ஹாஸ்பிட்டலுக்கு என்னை கொண்டு போனாங்க. அங்கே கொண்டு போகும்போது டாக்டர் எல்லாம் வந்து என்னை சேர்க்க முடியாது, இவருக்கு கால்ராவா இருக்கும், கால்ரா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்க அப்படின்னாங்க. ஆனாலும் அந்த டாக்டர் வந்து அந்த குமரன் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற டாக்டர் நாங்கள் வசிக்கிற பகுதியில் ஒரு கிளினிக் வச்சிருந்தாரு. ஒரு சகோதரர், முஸ்லீம் சகோதரர், அவரோட பேர் சொன்ன உடனே, சரி நீங்கள் அட்மிட் பண்ணுங்க, நான் காலையில் வரேன் அப்படின்னாரு. காலையில் வந்து என்னை பார்த்துக்கும் போது அவருக்கு ஒன்றும் புரியல, என் நிலைமை ரொம்ப கவலை கிடமா இருந்தது. அப்புறம் டாக்டர் என்னை பார்த்து, என்ன சீனிவாசன் ரொம்ப குடிச்சு பழக்கமா அப்படின்னு. இல்லையா அப்படின்னா, ஆனால் இரவு கூட நான் நல்லா பயங்கரமாக குடிச்சிருந்தேன். அப்புறம் அவர் என்ன பண்ணா, இமிடியட்டா எல்லாமே அட்மிட் பண்ணி ஐசியூ வார்டில் அட்மிட் பண்ணி எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ஸ்டார்ட் பண்ணாரு. எல்லா ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி அந்த ரிப்போர்ட், ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் மத்தியானம் வந்து பார்க்கும்போது என் மனைவி கூப்பிட்டு கேட்டு சொன்னாரு, உங்க கணவர் ரொம்ப குடிப்பார்னு நினைக்கிறேம்மா, ஏன் கேட்குறேன்னா அவரோட 2 கிட்னி பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு. என் மனைவி அப்படியே உடஞ்சி போயிட்டாங்க. அவங்க வந்து யார், எனக்கு 2 பெண் பிள்ளைங்க, அம்மா இருந்தாங்க, இருந்தாலும் ஆந்திரா வெளி ஆந்திராலேருந்து வந்ததுனால சென்னை பட்டணத்துல அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு. அப்புறம் உடைஞ்சு போய் நல்லா ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றாங்க, இயேசு கிட்ட. அப்புறம் எனக்காக வந்து நிறைய பேர் வந்து ஜெபம் பண்ணாங்க. சகோதரர்கள் வந்தாங்க, பாஸ்டர்மார்கள் எல்லாரும் வந்தாங்க. 4 நாள் ஐசியூ வார்ட்லயே இருந்தேன். என் மனைவி மாத்திரம் 3 நாள் சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காம எனக்காக ஜெபம் பண்ணினே இருந்தாங்க. ஜெபம் பண்ணினே இருக்கும்போது 4 நாள் கழிஞ்சு மறுநாள் ஒரு அதிகாலையில நான் வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல படுத்து கொண்டு இருக்கும்போது யாருமே கிடையாது, எல்லாரும் தூங்குறாங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா என்னை அறியாமலேயே என்கிட்ட ஒரு உருவம், நாங்க வந்து சும்மா கதை சொல்ல வரல, பொய் சொல்ல வரல, நடந்த உண்மையை தான் நாங்க சொல்லி கொண்டிருக்கிறோம். உன் உருவம் என் கிட்ட வந்து என்னோட வயிற்று பகுதியில் இருக்கிற ஏதோ ஒரு கெட்ட நீர் வெளியே துப்புன உடனே அந்த உருவம் மறைஞ்சு போச்சு. மறைஞ்சு போன உடனே எழுந்துச்சு பார்த்தா யாருமே இல்லை. அந்த நேரத்துல எனக்கு கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி இருந்தது. அப்புறம் எழுந்து யார் மணி கிட்ட கூப்பிட்டு சொன்னேன், ஏதோ ஒரு கனவு வந்ததுன்னு. சரி, ஏதோ கெட்ட கனவா இருக்கு, வந்து விட்டுரு அப்படின்னாங்க. அப்புறம் மறுநாள் வந்து டாக்டர் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு திருப்பி எல்லாம் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி எல்லாம் டெஸ்ட் எடுத்தாங்க, ஸ்கேன் எடுத்தாங்க. 3 மணிக்கு டாக்டர் வந்தாரு, அந்த ரிப்போர்ட் எல்லாம் வந்தது. அப்புறம் டாக்டர் வந்து எல்லா ரிப்போர்ட்டு பார்த்துட்டு, பழைய ரிப்போர்ட்டு புது ரிப்போர்ட்டு பார்த்துட்டு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு. என் மனைவியை கூப்பிட்டு, நீங்க எந்த கடவுளமா கும்பிடுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, எதுக்குன்னு தெரியல அப்படின்னு மணி சொன்னாங்க. எதுக்காக கேட்குறீங்கன்னா, இல்லை எந்த கடவுள்னு சொல்லும்போது மணி சொன்னாங்க, நான் ஏசப்பா கும்பிட்றேன் அப்படின்னு. உங்க ஏசப்பா வெரி கிரேட் அப்படின்னு டாக்டர் சொன்னாரு. எதனாலன்னு தெரியல. அப்புறம் மணி டாக்டர் சொன்னாரு, இது வரைக்கும் நாங்க இந்த மாதிரி ஒரு கேஸ் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது, இது ஒரு பெரிய மிராக்கலா இருக்குது. ஏன்னா 4 நாள்ல பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி 2 கிட்னி பாதிக்கப்பட்டிருக்குது, இப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு 2 கிட்னி நார்மலா இருக்குது. இது உண்மையே, இது எங்களால நடக்கிற காரியமே கிடையாது. இது எப்படி நடந்ததுன்னே தெரியல. ஆனா எங்களுக்கு மாத்திரம் ஒண்ணு தெரியும், நீங்க நம்புற கடவுள் தான் உங்க கணவரை காப்பாத்தி இருக்கிறாரு. கிட்ட கிட்ட அவர் அட்மிட் ஆயிருந்து ஹாஸ்பிட்டல் இருந்தானா பல லட்ச ரூபாய் செலவாயிருக்கும். பல லட்ச ரூபாய் செலவான கூட இது உண்மையா, இது வந்து நடக்குமா, அதாவது திருப்பி பழைய மனுஷனா வருவாரா தெரியாது. ஆனாலும் இப்ப வந்து எல்லாமே புதுமையா ஆயிடுச்சு அவருக்கு. எல்லாமே பழசெல்லாம் ஒழிஞ்சு போய் புதுசா மாறி இருக்கிறாரு. அவர் சரீரமே, அவருக்கு இருக்கிற எல்லா உறுப்புகள் எல்லாம் புதிதாய் உங்க ஆண்டவர் மாத்தினாருன்னு. இது எதற்காக சொல்ல வந்திருக்கிறோன்னா, அப்படிப்பட்ட இயேசு எங்கள் வாழ்க்கையில அற்புதம் செய்கிற அதே இயேசு உங்கள் வாழ்க்கையில செய்வார். நீங்க நினைக்கலாம், இதெல்லாம் உண்மைதானான்னு, இதெல்லாம் எங்களுக்கும் செய்வாரான்னு நீ நினைக்கலாம். அவர் வந்து யாரா இருந்தாலும் சரி, அவர் பணக்கார ஏழை யாரையுமே பார்க்க மாட்டார். ஒரு வார்த்தை சொன்னால் போதும், இயேசுவே இந்த சகோதரருக்கு செய்த அதே அற்புதம் அடையாளங்கள் எங்களுக்கு செய்யப்பான்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதும், ஆண்டவர் யாரா இருந்தாலும் சரி, உங்கள் துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றுவார்.